I am standing on a million லிவ்ஸோட episode 5 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போட்ட எபிசோடெலாம் நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் போயிட்டு செக் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோவோட டார்கெட்டே ஒரு 50 லைக் தான். நீங்கள் 50 லைக் கொடுத்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் எபிசோடு கொஞ்சம் சீக்கிரமாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம அப்படியே எபிசோடு உள்ள போயிடலாம். எபிசோடு ஸ்டார்டிங்கில் அக்கசாக்கி அவளுடைய பாஸ்டாக நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. எனக்கு பிஇடி கிளாஸ்னாலே பிடிக்காது. ஏன்னா எனக்கு இருக்க டிசீஸ்னால என்னை டாக்டரு இந்த ஃபிசிக்கல் ஒர்க்லாம் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மற்றவங்கள மாரி என்னால் பிஇடிலாம் விளையாட முடியாது. அதுக்குன்னு சொல்லிவிட்டு நான் படிக்காமலாம் இருக்க மாட்டேன். என்னுடைய கிளாஸ்லேயே நான் தான் நம்பர் 1 ஸ்டூடெண்ட்னு சொல்லணும். நான் ஏன் இந்த அளவுக்கு நல்லா படிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நானும் என்னுடைய அம்மாவும் தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு டிசீஸ் இருக்குது. அந்த நோயை குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நான் பேராமெடிக்கல் கோர்ஸே சேர்ந்தேன். நான் பேராமெடிக்கல் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் இதை வேணான்னு சொன்னாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காசு ரொம்ப செலவாகும்னு சொல்லிட்டு அவங்க வேணான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் இது மட்டும் தான் படிப்பேன்னு சொல்லிட்டு இதை போயிட்டு நான் படித்தேன். அந்த டைமில் தான் நான் ஷிண்டோவோட உதவி மூலமாக அந்த ஒரு வேர்ல்டுக்கு வந்தேன். அந்த ஒரு வேர்ல்டில் எனக்கு எந்த ஒரு நோயும் இல்லை. இருந்தாலும் நான் ரொம்ப பயப்பட்டேன். அது எனக்கு ஏன்னு தெரியலை. நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பாதுகாக்கணும்னு நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் என்னால் அது பண்ண முடியல. அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை காப்பாற்றின்னு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு உதவியாக இருப்பேன்னு சொல்லிட்டு அக்கசாக்கி நினச்சிட்டு இருக்கா. ஸோ அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோஸ்லாம் கேம் மாஸ்டர் கொடுத்த அந்த குவிஸ்ட்டை முடிக்கிறதுக்காக ரெட் ஓர்பா போயிட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் காவல் நைட்டு இப்போயே ஈவினிங் ஆகிடுச்சு, நம்ம இங்கேயே பக்கத்துலனா கேம்ப் போட்டு தங்கிக்கலாம்னு சொல்ல இவங்களும் சரின்னு சொல்ல பக்கத்துலேயே ஒரு இடத்துல கேம்பை போட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நம்ம யூஸ்கே சமைச்சு தரான். ஆல்ரெடி அவங்ககிட்ட செஃப் ஸ்கில் இருக்கிறதுனால நல்லாவே சமைச்சு தரான். எல்லாரும் சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ்கே கிட்ட பாராட்டிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நீ இன்னும் நேற்று நடந்ததை மறக்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம், நேற்று நடந்த சம்பவத்துலேருந்து என்னால் வெளியே வர முடியல. அது இன்னும் என் கண்ணுக்குள்ளே அப்படியே நிற்குதுன்னு தான் சொல்லணும். சரி, இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்காரு. இந்த உலகத்தில் நம்மளுக்கு பசிக்காது, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம் தான் சொல்லணும். ஆனால் நான் எல்லாரையும் பாதுகாக்க விரும்புகிறேன் தெரியுமா? எனது பாதுகாக்க விரும்புறியான்னு சொல்லிட்டு ஷிண்டோ கேட்க, ஆமாம், நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களையும் நான் பாதுகாக்க விரும்புகிறேன். ஆனால் உண்மையை சொல்ல போனால் என்னாலே என்னை பாதுகாக்க முடியாது, மற்றவங்க தான் என்னை பாதுகாக்கிறாங்க. இதை பற்றி நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஷிண்டோ சொல்ல, அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட ஒரு ஹீரோவை சமைக்க சொன்னது நினச்சா எனக்கே கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் நினச்சி கஷ்டப்படாதீங்க, சமைக்கிறது எனக்கு பிடிச்ச ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, இதெல்லாம் பார்த்து யூகாக்கு அவனை பார்த்தோன்னே ஒரு பொறாமை. இப்போது என்னுடைய ரேங்கை பத்து என்னால் ஒரு ஊருக்கே கூட என்னால் இப்போ சமைக்க முடியும் தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பேசிகிட்டு இருக்க, யூஸ்கே ரொம்ப மாறிட்டான்னு சொல்லிட்டு ஷிண்டோ சொல்ல, ஆமாம் யூஸ்கே முன்ன இருந்த மாரி இல்லை, அவன் இங்கே வந்த உடனே இந்த இடத்துக்கு ஏற்ற மாரி அடாப்ட் ஆகிட்டு அவன் ரொம்பவே மாறிட்டான், ஸ்டார்டிங்கில் இருந்த மாரி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அகசாக்கி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துக்கு காவல் நைட்டு வர நம்ம ஹீரோவோ சாப்பாட்டுக்கு தான் ரெண்டாவது ரவுண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க, நான் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வரல, இப்போ போயிட்டு பயிற்சி எடுக்கலாமான்னு கேட்க நம்ம ஹீரோவோட மூஞ்சி அங்கேயே மாறுது. அந்த நேரத்தில் யூகா வந்து இவ எப்படி பயிற்சி கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ அவனுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதாவது நம்ம ஹீரோ எப்படி எப்படி அடி வாங்கினான்னு சொல்லிட்டு நம்ம யூகா கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டால் நம்ம யூகாவுக்கு அப்பதான் புரியுது, இவங்க கூட சண்டை போட்டா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை போல, நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரத்தில் காவல் நைட்டு வந்து நான் உங்க கூட தான் ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ண விரும்புறேன்னு சொல்ல, உனக்கு என்னை தவிர வேற யாருமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம யூகா சொல்ல, உனக்கு இன்னும் 5 செகண்ட் தான் டைமு, அதுக்குள்ளே வந்து சேருன்னு சொல்லிட்டு காவல் நைட்டு சொல்லிட்டு போயிடுறா. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ அன்னைக்கு என்னாலே எதுவும் பண்ண முடியல, இன்னைக்கு இவ வேற போயிருக்கா, என்ன ஆகிட்டு வர போறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பயிற்சிக்கு போறாங்க. எப்படியோ ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரும் பயிற்சி முடிச்சுட்டு வர, நீ ஓகே தானான்னு சொல்லிட்டு ஷிண்டோ கேட்க, என்னால் சுத்தமாக முடியல, நம்ம உலகத்தை கம்பேர் பண்ணும்போது இங்கே வலி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் இருந்தாலும் எனக்கு வலிக்குது, இவ சும்மா அடிப்பான்னு பார்த்தா உண்மையிலே கத்தி வச்சு அடிக்கிறா. இதெல்லாம் கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிருக்கிற அந்த நேரத்தில் என்ன பார்க்குற நெக்ஸ்ட் நீ தானு சொல்லிட்டு அகசாக்கி கிட்ட சொல்ல, அவளாவது பரவாயில்ல அடி வாங்கிக்கின்னு நடந்து வந்தா, ஆனால் இவ படுத்தே விட்டா பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் உன்னால் ஒரு வாழை கூட தூக்க முடியாதான்னு சொல்லிட்டு காவல் நைட்டு கேட்க, நான் வாழ்ந்த ஜப்பான்ல நான் ஒரு நாள் கூட இந்த மாதிரி கஷ்டப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கசாக்கி அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் உங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் ஆச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் விறகு சேகரிக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுள்ள போனோம், அப்போ சில காப்ளிங்ஸ் வந்து எங்களை அட்டாக் பண்ணிடுச்சு. எனது காப்ளிங்ஸ் அட்டாக் பண்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நைட்டு கோவமா கேட்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணா ஒரு அமைதியான நைட்டு, பார்க்கறதுக்கே பீஸ்ஃபுல்லாக இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ காப்ளிங்ஸால் அடிப்பட்ட ஒருத்தனுக்கு ஹீல் பண்ணிட்டு இருக்கான். உன்னால ஹீலிங் மேஜிக் கூட பயன்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு ஷிண்டோ கேட்க, இது ஹீலிங் மேஜிக்னு சொல்ல முடியாது, அவருடைய செல்லை சீக்கிரமாக வளர வைக்கிறேன் அவ்வளோதான், இந்த ஸ்கில்லு எனக்கு நேற்று தான் கச்சிச்சின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அகசாக்கி என்னால் இவனை விட ஸ்ட்ராங் ஆக முடியாது, அதுக்குன்னு சொல்லிட்டு நான் இப்படியே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் யூகா, நீ எப்பவுமே உன்னுடைய செஃப் ஸ்கில்லையும் மேஜிக் ஸ்கில்லையும் யூஸ் பண்ணியே உன்னுடைய ரேங்க் ஏற்றிக்கிற, இது உனக்கு அநியாயமா தெரியலான்னு சொல்லிட்டு கேட்க, எனது அநியாயமா, இங்கே இருக்கிற அமைப்பு அப்படி இருக்கும்போது என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமா பேசிட்டு இருக்க அந்த நேரத்தில் தான் அகசாக்கிக்கு ஒன்று தோணுது. யூஸ்கே சொல்றது 100க்கு 100 உண்மைதான், நம்ம இந்த இடத்துக்கு வலுக்கட்டாயமாக தான் வந்தோம், அவன் இங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறான், ஆனால் நான் அப்படி இல்லை, இன்னைக்கு நடந்த பயிற்சியில் நான் மோசமாக தோற்று போனேன், அதுக்கு காரணம் என்னுடைய ரேங்க் கம்மியாக இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இப்போதான் எனக்கும் ஒன்று புரியுது, நானும் யூஸ்கே மாரி என்னுடைய பாயிண்ட்ஸை ஏற்றிக்க முயற்சிக்கணும், அப்போ தான் என்னால் நல்லா சண்டை போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு தெளிவுக்கு வரா. அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் காலைல ஒருத்தன் காப்ளின்ஸ் கூட்டத்தை பாட்டுன்னு வந்து இந்த மாதிரி இங்கே ஒரு காப்ளின்ஸ் கூட்டம் இருக்குன்னு சொல்ல, நம்ம வேணா வேற வழியில் போகலாமான்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் கேட்க, இல்லை இல்லை நம்ம அப்படி போனால் ரொம்ப டைம் ஆகும், நம்ம இவங்களெல்லாம் கொண்டுட்டு போகிறது தான் சரின்னு சொல்லிட்டு காவல் நைட் சொல்கிறான். நீங்கள் ஒன்றும் இதை பற்றி கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம், அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாக நாங்கள் காப்ளிங்ஸை மட்டும்தான் கில் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா, அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை ஷிண்டோவும் ஒத்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவளும் சண்டைக்கு போகிறான். அந்த நேரத்தில் அக்கசாக்கிய ஷிண்டோ வரலையான்னு கேட்க, நீ வரதும் வராதும் உன் விருப்பம் தான், நீ வரது இருந்தா வான்னு சொல்லிட்டு நம்ம ஷிண்டோவும் கிளம்பிடுறான். உடனே எப்பயும் போல நம்ம ஹீரோ முந்திரி கொட்டை மாரி வீராப்பா பேசிக்கிட்டு கிளம்புறான். பின்னாடியே நம்ம அக்கசாக்கியும் வேண்டா வெறுப்பா போயிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் காவல் இம்மம் பெரிய வாழை வச்சுட்டு இவ போயிட்டு சண்டை போடுவாளான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ ஒரு பக்கம் பொழந்துட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அக்கசாக்கி மட்டும் பயந்துக்கிட்டே தடுமாறிக்கிட்டே நின்றுட்டு இருக்கா. கவலைப்படாத நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு காவல் லைட்டும் வந்து சேர்றான். உடனே மேல இருந்த அந்த காப்ளிங்ஸு கத்திக்கிட்டே மேல இருந்து குதிக்குது. கீழே இருக்கிற நம்ம அக்கசாக்கி பயந்துக்கிட்டே கத்தி மட்டும் வைக்கிறா. அதில் அந்த காப்ளிங்ஸ் வந்து தானா செத்துடுது. அந்த காப்ளிங்ஸை கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வாட்டி கத்துறான். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி கிரிஞ்சாக இருந்தாலும் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படியே அன்றைக்கி நைட்டு அந்த காட்டுலேயே கேம்பு போடுறாங்க. எல்லாருடைய ஸ்டாட்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏறி இருக்கு. யூஸ்கேவோட ஸ்டாட்ஸை பார்த்து நம்ம யூகாக்கு ஒரே பொறாம. உன்னுடைய ஸ்டாட்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் நீ காப்ளிங்ஸை கில் பண்ணதுனால இல்லை, எங்களெல்லாம் ஹீல் பண்ணதுனால, இது மறந்தாலும் சொல்லிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் அகசாக்கி நீ நல்லா சண்டை போடுன்னு சொல்லிட்டு சிண்டோ சொல்லிட்டு இருக்கா. இதை நான் எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அகசாக்கின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னுடைய கையை பார்க்கும்போது எனக்கே அருவருப்பா இருக்கு, என் கையை புல்லா மொத்தம் ரத்த கறியா இருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு ஒரு மாதிரி எம்பாரசிங்கா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் காவல் நைட்டு நான் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உண்மையை சொல்ல போனா அகசாக்கி நீ ரொம்பவே நல்லா சண்டை போட்ட, ஆனா என்னால தான் இதை ரசிக்க முடியல. எனக்கு இந்த மாதிரி அரக்கரங்களை போட்டு தள்ளது ரொம்ப பிடிக்கும். ஆனா இது ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவல் நைட்டு கிட்ட நம்ம அகசாக்கி கேட்கறா. நீ கேட்ட கேள்வி ஒரு நல்ல கேள்வின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு உயிரோடு இருக்கிற மான்சரோடைய விரலை துண்டு துண்டா வெட்டி அவனுடைய லெஃப்ட் சைடு முதுகுல குத்தி ரைட் சைடு எடுத்து அதுக்கப்புறம் அவன் ரெண்டு காலையும் வெட்டி முண்டமாக்கி அதுக்கப்புறம் அவனுடைய வயிற்று பகுதியில் ஒரே சொருவு சொருவி அப்புறம் அவன் தலையை ரெண்டா பொழக்கும் போது வருமே ஒரு உணர்ச்சி, அது உணர்ச்சியே இல்லை, அது என்னுடைய மகிழ்ச்சியின் எழுச்சி தெரியுமா. இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு இப்பயே யாருன்னா ரெண்டு துண்டா வெட்டணும் போல ஒரு வெறி ஏறுது. ஆனால் என்னால் உங்க எல்லாரையும் வெட்ட முடியாது, ஏன்னா நீங்களாம் என்னுடைய நண்பர்களாக போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் சொல்லும் போது நம்ம ஹீரோ கேங்குக்கு யாரா இவோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இது அதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா நீங்க இந்த மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டு என்னுடைய ஆசையை தூண்டி விட்டீங்க. நான் இந்த டைம்ல போயிட்டு பெட்ரோல் பண்ணலான்னு இருக்கேன். ஏய் எங்கடா இருக்கீங்க, மகுவா அண்ட் பீம்ஸ்பர்க் ரெண்டு பேரும் என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து நைட்ல போயிட்டு காப்ளிங்ஸா வேட்டையாட போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து சாகா இருக்கிற இந்த 3 பொண்ணுங்க கிட்ட நம்ம ஹீரோ ஒன்று சொல்றான். இவ என்னதான் இப்படி இருக்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தாலும் இவ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய அப்பா தான். காவல் நைட் அவருடைய சின்ன வயசுல அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் சண்டை போடுறத நேரில் பார்த்துருக்கான். அதில் அவங்க அப்பா சொந்த மகன்கிட்டயே உண்மையான வாளை வச்சு தான் சண்டை போடுவாராம். இதெல்லாம் பார்த்து வளர்ந்த அவளுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் காவல் நைட்டு இப்படி மாறி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இவங்க 3 பேர்கிட்டையும் சொல்ல அந்த நேரத்தில் அக்கசாக்கியும் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறா. எனக்கு என்னதான் இங்கே இருக்கிற காப்ளிங்ஸ்லாம் கொல்ல பிடிக்கலனாலும் என்னுடைய கனவுக்காகவும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் நான் இங்கே ஃபைட் பண்ண தான் போகிறேன். நான் என்ன தான் இந்த உலகத்துக்கு எதாச்சியாக வந்தாலும் நான் இந்த உலகத்தை விட்டு உயிரோட போனேன்னா முதல்ல நான் இங்கே சர்வை பண்ணி ஆகணும், அதுக்கு நான் ஃபைட் பண்ணி ஆகணும், இதுக்கப்புறம் நான் அதை நோக்கி தான் பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கசாக்கி அவன் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணால் அடுத்த நாள் ரெடர்பா போகிற பயணத்தை தொடர்றாங்க. அந்த நேரத்தில் வண்டியோட பின்னாடி வீடு மண்ணில் இருக்க பலவில் மாட்டிக்க வண்டியும் ஸ்டக் ஆகி நின்னுது. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோவும் காவல் நைட் கூட வந்த 2 வீரர்களும் சேர்ந்து அந்த வண்டி எப்படியோ தள்ளிடுறாங்க. திரும்பவும் ரெடர்பா போகிற பயணத்தை எல்லாரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ஹீரோ ஒரு விஷயம் நோட் பண்ணுறான். இன்னும் 15 நாள் 5 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே இந்த குஸ்ட்டை நம்ம முடிச்சாகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஷிண்டோ ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறா. கொஞ்சம் தூரத்தில் சில மான்ஸ்டர்ஸ்லாம் எடுத்து சோல்ஜர்ஸ்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து அகசாக்கி நம்ம அவங்களுக்கு உதவி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போனால் நம்மளுடைய குஸ்ட்டை முடிக்க முடியாது, நம்ம போயிட்டு நம்ம குஸ்ட்டை முடிக்கலாம்னு சொல்ல, சரி நீங்கள் யாரும் வரலனாலும் பரவாயில்ல, நான் மட்டும் போயிட்டு அவங்கள காப்பாற்ற முயற்சிக்கிறேன், நீங்களாம் போயிட்டு உங்களுடைய குஸ்ட்டை முடிங்கன்னு சொல்லிட்டு அகசாக்கி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுறது மட்டும் காப்பாற்றுற மாதிரி அர்த்தம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அகசாக்கி சொல்ல, இவளால் இவளுடைய உயிரையே காப்பாற்ற முடியாது, இவ போயிட்டு மற்றவங்களுடைய உயிரை காப்பாற்ற போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ்கே மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்கான். சரி என்னதான் இருந்தாலும் இவன் சொல்றது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பின்னாடி புரிஞ்சுக்கிறான். அந்த நேரத்தில் ஷிண்டோ இது எனக்கு தெரிஞ்சு கேம் மாஸ்டர் கொடுக்குற ஒரு சோதனையாக கூட இருக்கலாம், இங்கே நம்ம என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு கேம் மாஸ்டர் பார்த்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஒருவேளை நீ சொல்கிற மாரி கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம யூஸ்கே சொல்ல, சரி அப்படின்னா நம்ம ரெண்டு டீமாக பிரியலாம், நானும் அக்கசாக்கியும் போயிட்டு அவங்கள கவனிக்கிறோம், மீதி இருக்கிற நீங்கள் முன்னாடி போய் நேருங்க, நாங்கள் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ்கேவும் அக்கசாக்கியும் சேர்ந்து அங்கே மான்ஸ்டர் கிட்ட போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறதுக்குள்ளே அங்கே இருக்கிற மான்ஸ்டரு அங்கே இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாம் போட்டு போட்டு எடுக்குது. நம்ம ஹீரோவும் அவனுடைய செஃப் ஸ்கில்லை வச்சு எதனா கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கும்போது அதெல்லாம் ரெட் லெவல் இ மான்ஸ்டர்னும் அங்கே இருக்கிற ஒரு மான்ஸ்டரே நம்ம ரெண்டு பேரும் ஈஸியாக முடிச்சிடும், இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அக்கசாக்கி கிட்ட சொல்கிறோம்.
நம்ம
அங்கே இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாம் நம்மளை காப்பாற்ற ஹீரோ வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருக்க, இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய வெப்பன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஃபைட் பண்ண ரெடி ஆகுறாங்க. நம்ம ஹீரோ ஏதோ ஓரளவுக்கு ஃபைட் பண்ணி சமாளிச்சுட்டு இருக்க அக்கசாக்கியால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஃபைட் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே அக்கசாக்கி செத்துடுறா. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோவுக்கு லாஸ்ட்டாக கிடைச்ச அந்த மேஜிக் ஸ்கில்லை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த மேஜிக் ஸ்கில்லை பயன்படுத்துகிறான். ஆனால் அந்த மேஜிக் ஸ்கில்லு அந்த மான்ஸ்டர் கிட்ட வேலை செய்யலை. என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் நம்ம ஹீரோ முழிக்க அந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோட கையை கடிச்சிருது. அவனுடைய என்னுடைய கையை வச்சு மான்ஸ்டரோட கண்ணை கொடுத்த இதாண்டா சான்ஸ் அந்த மான்ஸ்டரை போட்டு தரலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்க பின்னாடி வந்து இன்னொரு மான்ஸ்டர் அவனை கடிச்சு சாவடிச்சது. அந்த நேரத்தில் அங்கே உயிரோட இருந்த ஹியூமன்ஸ்லாம் சேர்ந்து அந்த ஒரு மான்ஸ்டரை போட்டு தள்ளிடுறாங்க. இன்னும் ரெண்டு மான்ஸ்டர் மட்டும்தான் உயிரோட இருக்கு. இந்த நேரத்தில் அக்கசாக்கி என்னால் சண்டை போட முடியலன்னா நான் இன்னும் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் அக்கசாக்கி ரீஸ்பான் ஆயிடுறா. அப்படியே சண்டைக்கும் இவளுக்கும் சம்மந்தமே இல்லாத மாரி சைலண்டா போறா. இதை பார்த்து நம்ம யூஸ்கே இவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். சரி இப்போ போயிட்டு ஹெல்ப்புக்கு ஆளு தான் கூப்பிட போறான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா அந்த நேரத்தில் நான் என்னையை காப்பாற்றிக்க முடியலன்னா இந்த உலகத்தில் என்னால் சர்வை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் ஒரு மான்ஸ்டர் இவளை அட்டாக் பண்ண வெடி கொண்டு ஓடி வந்துட்டு இருக்கு. சரி இவ வெப்பன் எடுத்து சண்டை போடுவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தா இவ கடைசி வரைக்கும் வெப்பனே எடுக்கல. ஒரு பக்கம் அந்த மான்ஸ்டர் வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கா, இவ ஒரு பக்கம் வெப்பன் எடுக்காம நின்றுட்டு இருக்கா. சரி இவ திருப்பணும் சாவ போறான்னு நினைச்சா அந்த நேரத்தில் தான் அந்த நீளமான வாளை எடுக்கிறா. அந்த வாள் அவனுடைய கையில ஸ்பான் ஆன உடனே வாண்டடா வந்து அந்த மான்ஸ்டர் தானா மாட்டிக்குது. ஸோ இதுக்காக தான் இவ்வளோ நேரமா இவ வெப்பனே எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு அப்பதான் புரிய வருது. எனக்குமே அப்பதான் புரிஞ்சுது. எப்படியோ இவன் மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சந்தோஷப்படுற அவனும் ரீஸ்பான் ஆகிறான். இன்னும் ஒரு மான்ஸ்டர் தான் இருக்கு. ஹெல்ப்புக்கு காவல் நைட்டு வரதை பார்த்து நம்ம ஹீரோ இருக்கிற ஒரு மான்ஸ்டரை வம்புக்கு வீசிக்கிறான். அந்த மான்ஸ்டரும் இவனை போட்டு தரலாம்னு சொல்லிட்டு வெறி கொண்டு ஓடி வந்துட்டு இருக்க நம்ம ஹீரோவும் ஒரு பக்கம் வெறி கொண்டு ஓடிட்டு இருக்கான். சரி மாற்றி மாற்றி வெறி கொண்டு ஓடுறாங்களே, இப்போ என்ன ஆகும் போதுன்னு பார்க்க அந்த நேரத்தில் வெறி கொண்டு வந்த காவல் நைட்டு அந்த வெறி கொண்ட மான்சரை வெட்டிடுறா. அப்படியே கட் பண்ணால் அங்கே இன்ஜூர் ஆகிருக்கிற ஹியூமன்ஸுக்கெல்லாம் நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். உன்னால் இங்கே இருக்கிற எல்லா ஹியூமன்ஸையும் காப்பாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு யூகா கேட்க, எனக்கு தெரியலை, ஆனால் என்னால் முடியும்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஐச்ச மான்ஸ்டர் கிட்டேருந்து நான் பவர் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்கேன், அதை வச்சு என்னால் ஹீல் பண்ண முடியும்னு தான் நினைக்கிறேன். அக்கசாக்கி இதை உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்க, லாஸ்ட்டாக அந்த கொள்ளைக்காரங்க இடத்துல ஒரு மான்ஸ்டர் வந்துச்சுல்ல, அந்த மான்ஸ்டர் கிட்டேருந்து தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக எனக்கு கிடச்ச அந்த விசர்டோடைய மேஜிக் பவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இதெல்லாம் உன்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஏன் என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு சிண்டோ கேட்குறா. இதை ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்கே சொல்ல, அந்த நேரத்தில் உயிரோட இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோஸ் கிட்ட thanks சொல்றாங்க. நீங்களாம் எப்படி வந்து இங்க மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, நாங்கெல்லாம் பக்கத்துல இருக்க தியோக்கு ராஜ்யத்தை சேர்ந்தவங்க. எங்களுடைய ராஜா எங்க கிட்ட சொன்ன மாதிரி இங்க இருக்கிற மத விரோதிகளை ரெடர்போவுக்கு கொண்டு போனோம். இங்க இருக்கிற குற்றவாளிங்கெல்லாம் ஆத்தரோஸ்ன்ற ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. இது ஒரு வெளிநாட்டு மதம். இந்த மதத்தை நாங்க முழுமையாக இருக்கிறோம். இந்த மதத்தை சேர்ந்தவங்க ரெடர்பாவில் நிறைய பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதனால இவங்க எல்லாரையும் அங்க வச்சு தூக்கில போறதா எங்க மன்னர் முடிவெடுத்தாரு. அதனால தான் இவங்க எல்லாரையும் நாங்க ரெடர்பாவுக்கு கூட்டின்னு போயின்னு இருக்கோம். அப்படின்னா உண்மையிலேயே நம்ம ரெடர்பாவுக்கு பக்கத்துல வந்துட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு யூகா நினைக்க, கேம் மாஸ்டர் நம்ம கிட்ட டெலிவரி பண்ண சொன்ன அந்த பொருள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்க, அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாருமே மரண தண்டனை கைதிகளா, இந்த சின்ன குழந்தைங்களா மத விரோதியா இருப்பாங்க, இங்க என்ன தான் நடக்கணும்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஆளாளுக்கு ஒவ்வொன்று நினைச்சிட்டு இருக்காங்க. நான் இந்த 3 பேரையும் ரெடர்பாவுக்கு கூட்டின்னு போனாலும் எப்படியும் இறந்துருவாங்க. அந்த நேரத்தில் ஹீரோ காப்பாற்ற நினைச்ச ஒருத்தன் இறந்து போக, நம்ம ஹீரோவோடைய லெவலு 9th 8th குறைஞ்சது. அங்கிருந்த தியோக் ராஜ்யத்தை சேர்ந்தவங்க அவன் இறந்தாலும் பரவாயில்ல, எப்படியும் அவன் சாக போடணும் தான் சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, இதெல்லாம் நம்ம குஸ்டோட ஒரு பகுதியாக இருக்குமா? இல்லை இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை நான் அவங்களுக்கு உதவி பண்ணலைன்னா என்ன ஆகும்? நான் இங்கே இவங்களுக்கு உதவி பண்ணாலும் உதவி பண்ணலாலும் நடக்க போகிறது ஒன்று தான். அப்படியே இந்த எபிசோட இங்கே ஒரு ட்விஸ்டோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோடு என்னதான் அக்கசாக்கியோட பயத்தை எப்படி போக்குறான்னு சொல்லிட்டு அவளுடைய குரோவை காமிச்சாலும் எபிசோடு எண்டிங்கில் நிறைய ட்விஸ்டோட முடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அந்த 3 பேரும் மத விரோதிகள் தானா? கேம் மாஸ்டர் சொன்ன மாரி ஏதோ ஒரு பொருளை டெலிவரி பண்ணணும், அந்த பொருள் என்ன, அப்படி ரெடோர் பால என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்விஸ்டோட முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட நான் கூடி சீக்கிரம் போகிறேன். So tata, bye bye.